geminids விண்கல் மழையை காணும் ஒரு அரிய வாய்ப்பு. இதனை வெறும் கண்களால் பார்க்கலாம் என்று கூறுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் விண்கல் மழை நம் பூமியின் மீது பொழிகிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆண்டின் கடைசி விண்கல் மழை கடைசி மாதமான இந்த டிசம்பரில் நிகழவுள்ளது. இதனை வெறும் கண்களால் பார்க்கலாம் என்று கூறுகிறார்கள். மூவாயிரத்தி இருநூறு பைத்தன் விண்கற்கள் நம் பூமியின் சுற்றுவட்ட பாதையை கடக்கும் போது சில துகள்களை விட்டு சென்றிருக்கிறது. அப்படி உள்ள இந்த துகள்கள் கடந்த நவம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை நம் பூமியில் விழுகிறது என்று கூறுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த உடைந்த விண்துண்டுகள் வழியாக நம் பூமி பயணிக்கும் போது அங்கே இந்த விண்ணியல் நிகழ்வு ஏற்படுகிறது. எரிகற்கள் பொழிவதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. அதைத்தான் நாம் geminids என்று அழைக்கிறோம். டிசம்பர் மாதத்தில் ஒரு தெளிவான இரவில் வானத்தில் நீங்கள் இதனை காண முடியும். வானம் முழுவதும் ஒளிக்கோடுகள் செல்வதை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றிய முழுமையான பதிவு எங்களுடைய சேனலை விசிட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம்.